இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நான் பரபரன்னு அரைச்சி ஆயிலும் எண்ணெயும் நெய்யும் காய வச்சுருக்கோம், அதில் போடுவோம். இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி செய்கிறோம், அதுக்காக ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு நாலு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. அதை போட்டு நல்லா வணக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டு நல்லா வணக்கலாம். இப்போ கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். மட்டன் போட்டுக்கலாங்க. ஒரு அரை வேக்காடு வேக வச்சுருக்கோம். லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு போட்டுட்டு இப்போ நம்ம குக்கரில் இன்னொரு சவுண்டு விட்டு எடுக்கும்போது நல்லா வெந்துடும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்குவோம். அவங்கவுங்க காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு சாப்பாட்டுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு குடிச்சு பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம மூடி வச்சுருவோம். மட்டன் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குங்க, அது ஊற்றிக்குவோம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணியும் ஒரு அரை டம்ளர் மட்டன் வேக வச்ச தண்ணியும் கலந்துருக்குங்க. தண்ணி கொதிச்சோன்னா அரிசி போட்டுருவோம். பயமாக இருக்குது. சீரக சம்பா அரிசி ரெண்டு டம்ளர் போட்டிருக்குங்க. நல்லா ஒரு கொ கொதி வந்த உடனே நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருவோம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்குவோம், புதினா. மூடி போட்டோங்க. சிம்மிலேயே இருக்கட்டும். ஒரு சவுண்டு வந்த உடனே ரெண்டாவது சவுண்டு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இறக்கிடலாம். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Mutton biryani ready.